Praise the Lord. இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நேத்த டிவோஷன்ல கர்த்தர் நமக்கு இரங்குகிற தேவன், அவர் நம்ம மேல இரக்கமா இருக்கிறார், அவர் இரக்கம் காட்டுகிற காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்னைக்கு கூட அவர் நம்மை ரட்சிப்பதற்கு இரங்குகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பாருங்க, ஆமோஸ் ஒன்பது பன்னெண்டுல வசனம் சொல்லுது, அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். விழுந்து போன தாவீதின் கூடாரம் என்பது நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறிக்குது. ஒருவேளை நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை விழுந்து போய் இருக்குமானால் கர்த்தர் சொல்றாரு, அதை நான் திரும்ப எடுத்து நிறுத்த போறேன். பாருங்க, நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப காலத்துல அவரோட கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்போம். அவருக்கும் நமக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். அப்படியே டைம் போக போக, காலம் போக போக அந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையே அப்படியே இடிந்து போன நிலைமையில அநேகருடைய வாழ்க்கையில இருக்கு. முன்ன போல ஜெபிக்கிறது இல்ல, வேதம் வாசிக்கிறது இல்ல, கர்த்தருக்கும் அவங்களுக்கும் இருக்கிறதான அந்த ரிலேஷன்ஷிப்பே அது அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு அது ஒண்ணுமே இல்லாம சிலருடைய வாழ்க்கை காணப்படுது. அதுதாங்க விடு விழுந்து போன தாவீதின் கூடாரமாய் காணப்படுது. இந்த நாள்ல கர்த்தர் சொல்றாரு, அப்படி உன்னுடைய வாழ்க்கை அப்படியே இருந்துராது, விழுந்து போன மேனிக்கே இருந்துராது. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நீங்க எப்படி முன்பு இருந்தீங்களோ அதே போல கர்த்தர் நம்மளை திரும்பவும் எடுப்பித்து கட்ட அவர் விருப்பமா இருக்கிறார். அதற்கு இறங்குகிற காலம்தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல பார்க்கிறோம். பாருங்க, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இடிஞ்சு போச்சுன்னா அது அதோட போயிடாது. இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையும் நமக்கு இடிஞ்சு போயிருங்க. எல்லாமே நமக்கு நல்லது போல தெரியும், ஆனா எதுலயுமே என்ன செய்யாது, ஒரு திருப்தியே இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கு, இடிஞ்சு போயிருக்கு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த நாளிலும் விழுந்து போய் கிடக்கிற, இடிந்து போய் கிடக்கிற உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் எடுத்து கட்ட போறேன். அதுல அதுல பாழா போனதை நான் சீர்படுத்த போறேன், அதன் திறப்புகளை நான் அடைக்க போறேன், முன்பு இருந்தது போல அதை நான் ஸ்தாபிக்க போறேன். எந்த இடத்துல நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை விழுந்து கிடக்குதோ அதே இடத்துல முன்பை விட சிறந்ததா மேன்மையா கர்த்தர் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை எடுத்து நிறுத்த இந்த நாளிலும் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சீர்படும் பொழுது நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையும் கட்டாயம் சீர்படும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. சோ உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்ட கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். God bless you all.